ஓம் சாந்தி. 1/10/1975. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஏகாந்தம், ஏகாக்ரத நிலை மற்றும் திட எண்ணத்தினால் சித்தியின் பிராப்தி. பாப்தாதா கேட்குறாங்க, இன்று பாப்தாதா சில விசேஷ ஆத்மாக்களை ஏதோ காரியத்துக்காக இந்த சபையிலிருந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. எந்த காரியத்துக்காக தேர்ந்தெடுத்திருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இன்று பாப்தாதா உலகத்தை சுற்றி வருவதற்காக புறப்பட்டார். ஒன்றோ முக்கியமாக வெளிநாட்டு குழந்தைகள் மூலமாக நடக்கும் வெளிநாட்டு சேவை மற்றும் விதவிதமான வகையில் மதம் மாறி சென்றிருக்கும் குழந்தைகளை பார்ப்பதற்காக புறப்பட்டார். சேவை நிலையம் மற்றும் சேவாதாரி குழந்தைகள் யாருடைய மனதில் இரவு பகலாக பிரத்யட்சம் செய்வோம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நிறைவேற்றுவதற்கான ஒரே எண்ணம் இருந்தது. அந்த மாதிரி சேவாதாரிகள் களைப்பற்று முழு ஈடுபாட்டோடு இரவு பகலாக கடுமையான உழைப்பில் இருந்தாங்க. குழந்தைகளை பார்த்து பாப்தாதா மகிழ்ச்சி அடைகிறாங்க. புது புது குழந்தைகளின் வேகமான ஈடுபாட்டின் உற்சாகத்தின் சந்திப்பதற்காக துடித்து கொண்டிருக்கும் நிலையை பறக்கும் பட்டத்துக்கு சமமாக தந்தைக்கும் மேலாக உயிரை தாண்டி வருவதற்கான முகத்தை மற்றும் நடவடிக்கைகளை பார்த்தோம். மலர் செண்டு மிக நன்றாக இருந்தது. விதவிதமான பூக்களினுடைய அழகு நன்றாக இருந்தது. விதவிதமான மொட்டுகள் இலைகளையும் பார்த்தோம். இனிமையான புகார் கூறும் ஆத்மாக்களையும் பார்த்தோம். சில ஆத்மாக்கள் சந்திப்பின் குஷியில முத்துக்களின் மாலையை பாப்தாதாவுக்காக அணிவித்து கொண்டிருப்பதையும் பார்த்தோம். அந்த மாதிரி தெரிந்த அடிக்கடி சந்திப்பினுடைய பாடலை பாடும் முகங்களும் இருந்துச்சு. பின்பு வெளிநாட்டினை சுற்றி வலம் வந்தோம். அடுத்தது நாலாபுறங்களிலும் இருக்கின்ற அஞ்ஞானி மற்றும் பக்த ஆத்மாக்களையும் சுற்றி வந்து வலம் வந்ததில் என்ன பார்த்தோம்? ஒரு பக்கம் அநேக ஆத்மாக்கள் தன்னுடைய உடல் நிர்வாகத்துக்காக, வாழ்க்கையினுடைய சாதனங்களுக்காக ஏதாவது இயந்திரங்களுடன் அவங்க பிஸியாக இருந்தாங்க. கூடவே சில ஆத்மாக்கள் விநாசத்துக்காக இயந்திரங்களை இன்னும் தரமுள்ளதாக ஆக்கிறதுல பிஸியாக இருந்தாங்க. இன்னொரு பக்கம் அநேக இல்லறத்தில் இருக்கிறவங்க மற்றும் பக்த ஆத்மாக்கள் தன்னுடைய மந்திரங்களின் மூலம் தன்னுடைய பாவனையின் பலனை பெறுவதற்காக மற்றும் அற்ப காலத்து பலனை பிராப்தி அடைவதற்காக அவரவர்களுடைய காரியத்தில் ஈடுபட்டிருந்தாங்க.
இந்த அனைத்திலும் விசேஷமாக பாரதம் மற்றும் சில வெளிநாடுகளிலும் சித்தி அடையணும் அப்படிங்கிற அந்த விருப்பத்தோடு தேவிகளை விசேஷமாக ஆவாகனம் செய்துக்கிட்டு இருந்தாங்க. பெரும்பான்மையோர் சித்தி அடைய வேண்டும் என்பதற்காக அதிகமாக பிஸியாக இருந்தாங்க. சித்தி அடைவதற்காக தன்னை சமர்ப்பணம் செய்வதற்கும் தயாராகிடுறாங்க. சித்தியினுடைய விதியில முக்கியமாக இரண்டு விஷயங்களை பேசுகிறாங்க. எந்த ஒரு சித்திக்காக, ஒன்றோ ஏகாந்தம், இன்னொன்று ஏகாக்கிரதா, அதாவது ஒரு முனைப்பட்ட நிலை. இந்த இரண்டினுடைய விதி மூலமாக சித்தியை அடைகிறாங்க. அப்படி இன்று பாப்தாதா சித்தி சொரூப குழந்தைகளை தேர்ந்தெடுத்து கொண்டிருந்தாங்க. அவங்களுடைய நினைவு சிலைகள் மூலமாகவும் இன்று வரை அநேகர்களுக்கு அநேக சித்திகள் பிராப்தி ஆயிட்டிருக்குது. அந்த நேரம் சித்தியினுடைய பிராப்தியினுடைய காட்சி பார்ப்பதற்குரியது. எப்படி உங்களுக்கு நினைவு மூலமாக அதீந்திரிய சுகத்தினுடைய அனுபவம் ஆகுது, அதே மாதிரியே பக்தர்களுக்கும் சித்தி அடையக்கூடிய நேரத்தினுடைய அற்பகால சுகம் அந்த நேரத்தில் ஒன்றும் குறைவாக அனுபவம் ஆகலை. அந்த மாதிரி சுற்றி வந்த பிறகு சாக்கார சொரூபதாரி குழந்தைகளிடம் என்ன பார்த்தோம்? பக்தர்கள் எந்த தேவிகள் மூலமாக சித்தியை அடைந்து கொண்டிருக்கிறார்களோ அதே தேவிகள் சில நேரம் அவர்களே சித்தி அடைவதற்கான எண்ணத்தை வைக்கிறாங்க. இது ஏன்? நடைமுறையில் கடுமையாக உழைத்தும் கூட சித்தி ஏன் பிராப்தி ஆவதில்லை அப்படிங்கிற அந்த எண்ணம் அவசியம் உற்பத்தி ஆகுது. நேரத்துக்கு தகுந்த மாதிரி சம்பூர்ண நிலையினுடைய வெளிப்பாட்டில் ஏன் குறை இருக்குது? தந்தையும் ஏன் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. சித்தி சொரூபத்தின் முக்கியமான விஷயம் எதை கடைபிடிக்க வேண்டியிருக்குது? எப்படி சென்ற கல்பத்தில் பாண்டவர்களினுடைய மகிமையாக ஒரு நொடியில் எங்கு அம்பு எய்தாங்களோ அங்கு கங்கை உற்பத்தி ஆகியது. அதாவது அசம்பவம் கூட ஒரு நொடியில் சம்பவமாச்சு, பிரதட்ச பலனுடைய ரூபத்தில் தென்பட்டுச்சு. இதைத்தான் சித்தி அப்படின்னு சொல்கிறது, அதாவது வெற்றின்னு சொல்கிறது. ஆனால் இது ஏற்படுவது இல்லை. ஏன்னா உடனடி பலனுடைய பிராப்திக்காக ஒவ்வொரு வினாடியும் தன்னுடைய சம்பூர்ண அனைத்து சக்திகள் நிரம்பிய சொரூபத்தினுடைய நினைவு வெளிப்படையான எண்ண ரூபத்தில் இருப்பதில்லை. நான் முயற்சியாளன், முழுமையாக ஆகியே விடுவேன், அவசியம் ஆகணும், வரிசைக்கிரமாக ஆகத்தான் வேண்டும். நம்முடைய வேலை முயற்சி செய்வது, அதை சக்திக்கு ஏற்றபடி செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த ஒவ்வொரு வினாடியினுடைய எண்ணம் அப்படிங்கிற அந்த விதை அனைத்து சக்திகள் நிரம்பியோ ஆக விடுது.
ஒவ்வொரு வினாடியினுடைய எண்ணம் அப்படிங்கிற இந்த விதை அனைத்து சக்திகள் நிரம்பியோ ஆக விடுவது இல்லை. அந்த நேரத்து எண்ணத்தில் ஆகியே விடும் அப்படிங்கிற, அதாவது எதிர்காலத்தினுடைய எண்ணம் நிரம்பி இருப்பதாக இருக்கும். திட நிச்சயம் மற்றும் பிரத்யட்ச பலனுடைய ரசனையினுடைய பலம் நிரம்பி இருப்பதாக இல்லாத காரணத்தினால சித்தியும் பிரத்யட்சமாக இருப்பதில்லை. ஆனால் 2 நிமிடங்களுக்கு பிறகு, 1 மணி நேரத்துக்கு பிறகு அல்லது சில நாட்களுக்கு பிறகு எதிர்காலத்தினுடைய பிராப்தி ஆகிறது அப்படின்னா இதற்கான காரணத்தை புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களுடைய எண்ணம் அப்படிங்கிற விதையின் காரணமாகத்தான் பிரத்யட்ச சித்தி ஆகிறதில்லை. அநேக விதமான சாதாரண எண்ணம் இருக்குது, கடைசியிலோ 8 பேர் தான் ஆவாங்க. அந்த மாதிரி எதிர்காலத்து ஞானத்தின் சாதாரண எண்ணம் உங்களுடைய விதையை பலகீனமாக்கிடுது. மேலும் இதே எதிர்கால எண்ணத்தை உபயோகிக்கக்கூடாது. ஆனால் அந்த நேரம் யோசிக்காமலேயே உபயோகித்துடுறாங்க. இதன் காரணமாக பிரத்யட்ச பலன் கூட எதிர்கால பலன் சொரூபத்தில் மாறிடுது. அப்படி பிரத்யட்ச பலனை அடைவதற்காகத்தான் எண்ணம் அப்படிங்கிற அந்த விதையை திட நிச்சயம் அப்படிங்கிற அந்த தண்ணீரால் இது கண்டிப்பாக நடக்கும், நடக்கத்தான் வேண்டும் அப்படின்னு சக்திசாலியாக ஆக்குங்க. அப்போதான் பிரத்யட்சமாக வெற்றி சொரூபம் ஆயிடுவீங்க. எப்படி உங்களுடைய நினைவு சிலைகள் மூலமாக சித்தி பிராப்தி அடைவர்களுடைய விசேஷ 2 விஷயங்களுடைய விதி கூறப்பட்டு இருக்குது. ஒன்று ஏகாந்த வாசி, இன்னொன்று ஏகாகிரதா. இதே விதியை சென்ற கல்பத்தில் உபயோகித்தது போல சாக்காரத்தில் கடைப்பிடிங்க. ஏகாகிரதாவினுடைய குறை ஏற்படுவதன் காரணமாகத்தான் திட நிச்சயத்தின் குறை ஏற்படுது. ஏகாந்தவாசியின் குறை இருக்கும் காரணத்தினால்தான் சாதாரண எண்ணம் விதையை பலகீனமாக்கிறது. ஆகையினால இந்த விதி மூலமாக சித்தி சொரூபமாக ஆகுங்க. யார் சிங்கம் மேல் அமர்ந்திருப்பதை பார்த்தாலும் நீங்கள் அதுதானே என்று பார்க்கட்டும். அப்படி நினைவு சின்ன ரூபத்தை இப்பொழுது நினைவு ரூபமாக ஆக்குங்க. பாண்டவர்களுடைய நினைவு சின்னத்தில் இருந்தும் பக்தர்கள் சித்தியை வேண்டாங்க. நல்லது. அந்த மாதிரி அநேக ஆத்மாக்களுக்கு சித்தி பிராப்தி செய்விக்கக்கூடிய அனைத்து சித்தி சொரூப மாஸ்டர் படைப்பவர் மற்றும் வரம் அளிப்பவர்களுக்கு தன்னுடைய ஒவ்வொரு சங்கல்பம் மூலமாக அநேகர்களின் அநேக விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய அனைத்து பிராப்தி சொரூப அனைத்து மகான் ஆத்மாக்களுக்கு வெளிநாட்டு ஆத்மாக்களையும் சேர்த்து அனைவருக்கும் பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பாப்தாதாவினுடைய தனிப்பட்ட சந்திப்பு, மாயாவை வென்ற இயற்கையை வென்ற சக்திகளினுடைய அடையாளம்.
சக்திகள் தன்னுடைய சக்தி சொரூபம் எப்பொழுதும் ஆயுதம் தரித்த, எப்பொழுதும் பயமற்ற, அனைத்து அசுர சமஸ்காரங்களை சம்ஹாரம் செய்யக்கூடிய மற்றும் இயற்கை மற்றும் மாயாவை வெல்பவராக ஆகக்கூடிய அந்த மாதிரி தன்னுடைய சுபாவத்தில் எப்பொழுதும் நிலைத்திருக்கிறார்களா? சக்திகளின் நினைவு சின்னத்தில் மாயாவை அடையாளமாக ஆயுதம் மற்றும் ஒளி கிரீடம், மேலும் இயற்கையை வென்றதின் அடையாளமாக சிங்கமேல் சவாரி செய்வதாக காண்பித்திருக்கிறாங்க. இந்த பறவைகள், மிருகங்கள் ஆகியவை இயற்கையினுடைய அடையாளம். இயற்கையினுடைய தத்துவம் சொரூபமானவரை பயம் காட்ட முடியாது. இயற்கையின் மேலும் சவாரி, அதாவது அதிகாரம், இயற்கையும் அவங்களுடைய தாசியாக ஆயிடுச்சு, அதாவது அவங்களுக்கு மரியாதை கொடுக்குது. அந்த மாதிரி எப்பொழுதும் வெற்றி அடைபவராக இருக்கீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. நிரந்தர சுமங்கல்யத்தின் அடையாளமாக திலகம் வர்ணனை செய்யப்பட்டிருக்கு. யார் எப்பொழுதும் தந்தையுடன் இருக்கிறாங்களோ அவங்க எப்பொழுதும் வெற்றி திலகத்தை தன்னுடைய நெற்றியில இட்டுக்கொண்டே இருப்பாங்க. நினைவில் இருப்பது அப்படின்னா திலகம் இடுவது. நான் இப்பொழுது மட்டுமல்ல, ஒவ்வொரு கல்பத்திலும் வெற்றி அடைந்தவன் அப்படிங்கிற அந்த நினைவு எப்பொழுதும் இருக்கட்டும். இதற்கு முன்பு மயக்கமுற்றிருந்தீங்க. மயக்கம் அப்படின்னா யாருக்கு தன்னுடைய உணர்வு இல்லையோ, நான் யார் என்ற இதுவும் தெரியவில்லை என்றால் மயக்கம் அடைந்திருக்கிறார் இல்லையா? இப்பொழுது மயக்கம் தெளிஞ்சிட்டீங்க. மயக்கம் தெளிந்தவர்கள் ஒருபொழுதும் தந்தையை மறக்க முடியாது. நான் தான் எப்பொழுதும் வெற்றி அடைபவன் அப்படிங்கிறத எப்பொழுதும் நினைவில் வைங்க. நல்லது. வரதானம்: நேரம் மற்றும் வாயு மண்டலத்தை பகுத்தறிந்து தன்னை பரிவர்த்தனை செய்யக்கூடிய அனைவரின் அன்புக்குரியவர் ஆகுக. அனைவருடைய அன்புக்குரியவராக ஆகணும் அப்படின்னா நேரத்தையும் வாயுமண்டலத்தையும் பகுத்தறிந்து தன்னை மாற்றம் செய்யணும். அப்போ தான் அனைவருடைய அன்புக்குரியவர்களாக ஆகலாம். யாருக்கிட்ட பரிவர்த்தனை சக்தி இருக்குதோ அவங்க அனைவருக்கும் பிரியமானவர்களாக ஆகிறாங்க. அவங்க கருத்துகளிலும் சகஜமாக இருப்பாங்க. அவரிடம் வளைந்து கொடுப்பதற்கான சக்தி இருக்கும். அவர் இது என்னுடைய கருத்து, என்னுடைய சேவை இவ்வளவு நல்லதாக இருந்த போதிலும் என்னுடைய இது ஏன் ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படின்னு ஒருபொழுதும் சொல்ல மாட்டாங்க. இந்த என்னுடையது என்பது வந்தது அப்படின்னா கலப்படம் ஆயிடுச்சு. எனவே நேரம் மற்றும் வாயுமண்டலத்தை பகுத்தறிந்து திட்டம் என்னுடைய தன்னை பரிவர்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா அனைவருடைய அன்புக்குரியவர் நம்பர் 1 வெற்றி அடைபவராக ஆயிடுவீங்க. ஸ்லோகன்: பிரச்சனை சொரூபமாக ஆகாமல் பிரச்சனைகளை அகற்றுபவராக ஆகுங்கள். பிரச்சனை சொரூபமாக ஆகாமல் பிரச்சனைகளை அகற்றுபவராக ஆகுங்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.